இதுல வந்து இப்ப கோச்சார சனி பகவான் இப்ப வந்து தற்போது வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தை தான் சஞ்சாரம் பண்றாரு. இப்ப வந்து சனி பகவான் இப்படி பாதிப்பு அப்படின்னு நம்ம என்ன சொல்லுவோம், வந்து இப்ப வழக்கு வந்து உங்களுக்கு கோர்ட் கேஸ் ஒன்று நடக்குது. ஸோ கோர்ட் கேஸ் வந்து வந்து சக்ஸஸ் ஆகல, அதில் வந்து ஒரு இழுபறி இருந்துகிட்டே இருக்குது. எவ்வளவோ வந்து நிறைய விதத்துல சொத்து பிரச்சனையில கோர்ட் கேஸ் போட்டுப்பீங்க. அப்புறம் வந்து இது டைவர்ஸ் கேஸு, அதில் ஒரு கோர்ட் கேஸு, இல்லை நிறைய எவ்வளோ விதமான வந்து கோர்ட் கேசஸ் எல்லாம் நடக்குது. அப்புறமா அப்புறம் வேலையாட்கள், சனி பகவான்னா வேலையாட்கள் மூலம் தொந்தரவு வந்து நம்ம ஒரு இது கன்சர்ன் நடத்திட்டு வரோம், அதில் வந்து வேலை பண்றவங்கள மக்கர் பண்றாங்க, சரியா வேலைக்கு வர மாட்டேங்கிறாங்க, நம்ம சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, அந்த வேலையாட்கள் மூலமாக பாதிப்பு.
சொல்லுமா.
ஸோ இந்த மாதிரி வந்து தொந்தரவுகள்.
சனி இல்லை, சனி சனி வேற டாபிக்.
அப்புறமா வந்து உடல் பாதிப்புனால நம்ம என்ன சொல்லுவோம், அந்த தூக்கமின்மை, தூக்கமே வர மாட்டேங்குது, எனக்கு தூக்க குறைபாடு இருக்குது, தூங்கவே முடியல, நல்லா படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது, அது பாதிப்பு.
கோச்சார சனினால அது இடையில அப்பப்போ எனக்கு ரெஸ்ட்.
அப்புறம் சளி பிடிக்கிறது, அடிக்கடி சளி பிடிக்கிறது, உடல் மந்தமா இருக்குது, எப்பவுமே எனக்கு சோர்வா இருக்கு அப்படின்னு சொல்றது. அப்புறமா இந்த கிட்னி தொந்தரவு, பித்தப்பை கல் பாதிப்பு, இந்த மாதிரி வந்து இப்போ முழங்கால் பாதிப்பு, இந்த முழங்கால் என்ன கால் வலியா இருக்கு, முழங்கால் கீழ் உள்ள பகுதி எல்லாமே சனி பகவான் தான் கொடுக்கும்.
இது முடிச்சுட்டு அப்படியே எல்லா கிளாஸ் பற்றி பேசுங்க, நான் வந்துடுறேன் உடனே.
சரிங்க சார், ஓகே. இந்த முழங்கால் பாதிப்பு அப்படியெல்லாம் இருக்கு. ஸோ இதை வந்து இந்த தன்மையெல்லாம் வந்து சனி பகவானின் காரணமாக தான் எடுத்துரும். ஸோ இந்த வந்து சனி பகவான் வந்து வீக்கா இருக்கும்போது இந்த எனக்கு வந்து இப்ப நீங்க நான் இப்ப சொன்ன பாதிப்பு எல்லாம் இப்ப சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் யாருக்கு இருக்கு, அவங்க வந்து இந்த கோச்சார சனி பகவான் உத்திரட்டாதியில போனனாலதான் இந்த பாதிப்பு எல்லாம் நடக்குது. இப்ப இவங்க என்ன பண்ணலாம், எந்த மாதிரி வந்து பரிகாரம் எடுத்தா இது வந்து நம்ம தோஷ நிவர்த்தி பெறலாம். எத்தனை பேருக்கு நான் இப்ப சொன்ன பாதிப்பு எல்லாம் நிறைய அன்பர்களுக்கு வந்து நீங்க அது அனுபவிச்சுட்டு இருப்பீங்க, இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும். ஏன்னா வந்து இதான் வந்து இந்த பெயர்ச்சியோட அந்த இது. இப்ப நம்ம குரு வந்து நான் மிருகசீரிஷத்துல இப்ப ஃபர்ஸ்ட் சொன்னேன் கோச்சார குரு. இப்ப வந்து கோச்சார சனி பகவான் உத்திரட்டாதியில இருக்கிற அந்த வந்து பலனை நான் சொல்றேன். இப்ப வந்து இந்த பாதிப்பெல்லாம் எனக்கு இருக்கு, இதை நான் எப்படி சரி செய்து கொள்ளலாம், இதோட தோஷ நிவர்த்தி பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருநாங்கூர் மதங்கீஸ்வரர் அப்படிங்கிற வந்து வழிபாடு எடுத்துக்கலாம். இது வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்துல வந்து இந்த கோவில் இருக்கு. திருநாங்கூர் மதங்கீஸ்வரர் அப்படிங்கிற கோயில்ல போய் நீங்க அந்த வழிபாடு எடுத்துட்டீங்கன்னா இந்த தோஷம் எல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். இப்போ வந்து நம்ம எப்போ வந்து இந்த வழிபாடு எடுத்தா வந்து அது இன்னும் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொன்ன மாதிரி இந்த விஷ்கம்பம், கண்டம், பரிகம் இந்த நாமயோகங்கள் வர நாள். இப்ப நம்ம சொல்ல இல்லையா, அந்த பஞ்சாங்கத்துல பார்த்தா தெரியும் அப்படின்ட்டு. அது இல்லாம கௌலவ கரணம் இந்த நடைமுறையில் உள்ள நாள். இப்ப வந்து நம்ம ஐயா சொல்ற மாதிரி இப்போ அதுவும் உங்களுக்கு பார்க்க தெரியலன்னா நீங்க வந்து சனிக்கிழமை போகலாம். சனீஸ்வரனுக்கு உண்டான கிழமை வந்து சனிக்கிழமை. சனியின் நட்சத்திரங்களான பூச மனுஷன் உத்திரட்டாதி அந்த மாதிரி போகலாம் நீங்க. ஸோ இந்த மாதிரி நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னா இப்போ இந்த நீங்க நாம என்ன மேல சொன்ன இவ்வளோ பாதிப்பெல்லாம் சொன்னேன் இல்லையா, இந்த பாதிப்பு, இந்த சனியால் சனி பகவான் வருகிற பாதிப்பு, தொந்தரவு, இந்த வம்பு, இந்த கோர்ட் கேஸு, இழுபறி, வழக்கு, வேலையாட்களால் தொல்லை, தூக்க குறைபாடு, சளி பிடித்தல், உடல் மந்தம், முழங்கால் பாதிப்பு, இந்த மாதிரி இந்த அப்புறம் இந்த ஆயில் கண்டம் சொல்லுவாங்க, பெரிய மேஜர் டிசீஸ், இந்த ஆயில் பங்கமா இருக்குது எனக்கு வந்து மரண பயம் இதெல்லாம் சொல்றாங்க இல்லையா, பயமா இருக்கு எனக்கு, அந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து இந்த மாதிரி நடைமுறை இருக்கிற அன்பர்களுக்கு வந்து இந்த வழிபாடு நீங்க எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது ஒரு தோஷ நிவர்த்தி பரிகாரமாக செயல்படும். அடுத்ததா வந்து நம்ம இப்போ நம்ம ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயாவின் சார்பில் வந்து நம்ம திதி யோக கரண ஆராய்ச்சி மையம் வந்து நம்ம ஒரு இதாக நடத்துகிறோம். இதோட சார்பில் வந்து இப்போ நிறைய கிளாஸஸ் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். இப்போ என்னென்ன கிளாஸஸ் அப்படின்னா திதி யோக கரண ஜோதிட முறையில் வந்து பலாபலன்கள் பரிகாரங்கள் அப்படிங்கிறோம். இப்போ வந்து இப்போ ஒரு கோச்சாரத்தில் இப்போ நான் இப்போ சொன்னேன் இல்லையா, இது போல் இப்போ ஒரு கிரகம் வந்து இப்போ சஞ்சாரம் பண்ணுது, இது வந்து ஒருத்தவங்களுக்கு பாசிட்டிவா நெகட்டிவா, இப்போ வந்து பாசிட்டிவா நம்ம அதை பூஸ்ட் பண்ணிக்கலாம், நெகட்டிவா இருந்து அதுக்கு வந்து பரிகாரத்தை பண்ணிக்கலாம். ஸோ அந்த அது குறிச்சுள்ள பலாபலன்கள், இப்போ என்ன பலன் வருது, அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம், எப்படி இது பண்ணால் நமக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு தானே எல்லாரும் கேட்பீங்க. இப்போ எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, பண பிரச்சனை இருக்குது, அதை சரி பண்ணால் என்ன பண்ணலாம், கடன் தொல்லை இருக்குது என்ன சரி பண்ணலாம், வந்து எனக்கு இப்போ வந்து எஜுகேஷன் பிரச்சனை இருக்குது என்ன இது பண்ணலாம், கல்யாணத்தில் திருமண தடை இருக்குது, திருமணம் ஆகலை அது என்ன பண்ணலாம், அதானே உங்க கேள்வி. வீடு எப்போ வாங்குவேன், வீடு எப்போ விற்பேன், அந்த பிரச்சனை, ஒரு இது கோர்ட் கேஸ் இருக்குது, சொத்து தகராறு பிரச்சனை போயிட்டு இருக்கு, பூர்வீக இது பிரச்சனை இருக்கு, எல்லாமே வந்து உங்களால வந்து நடைமுறையில உள்ள பிரச்சனைகள் தான். இதுக்கு தானே நீங்க ஜாதகத்தை பார்க்க வர்றீங்க. ஸோ இந்த பலாபலன்கள் அதுக்குண்டான பரிகாரங்கள் அந்த மாதிரி ஒரு இது கிளாஸு. அது பத்தி இது வந்து திதியோக கரண முறைப்படி, இது வந்து பாரம்பரிய முறைப்படி இல்லை, அந்த திதியோக கரண முறைப்படி தான் இந்த இது நடக்கும். அடுத்தது திதியோக கரண முறைப்படி வந்து மருத்துவ ஜோதிடம். இது வந்து ரொம்ப சிறப்பான ஜோதிடம். இது வந்து ஒரு நம்ம எப்படி இதை பார்ப்போம்னா ஒரு வைநாசிகத்தை பயன்படுத்தி இப்போ வந்து ஒரு நீங்க ஒரு நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க, அந்த உங்க பிறந்த சந்திரன் என்ற நட்சத்திரத்துல இருந்து 88வது பாதம் தான் அவங்க வைநாசிக பாதமாக வரும். ஸோ அந்த வைநாசிக அந்த பாதத்தோட அதிபதி வந்து நிக்கிற நட்சத்திரம் தான் வந்து உங்களோட வைநாசிக அதிபதி அப்படிங்கிற நட்சத்திரம். ஸோ அந்த வைநாசிக தோஷம் வந்து உங்களுக்கு எப்படி உங்களுக்கு செயல்படும், வந்து என்ன அது வந்து ரொம்ப ஆப்டா வந்து இதெல்லாம் ஒர்க் ஆகும். இப்போ நீங்க உங்க ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலோட மொபைல் ஆப்ல வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வைநாசிக, யாரு வைநாசிக அதிபதி, எந்த நட்சத்திரம் வைநாசிக தோஷத்தை கொடுக்கும், அது கூட வந்து கிளியரா வந்துடும். ஸோ இது வந்து இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நட்சத்திரம் வைநாசிக தோஷத்தை கொடுத்தோம்னா அதோட என்ன பாதிப்பெல்லாம் கொடுக்கும், அது எந்த இடத்துல இருக்குது, எந்த சாரம் பெறுது, எந்த வீட்டுல இருக்குது, அந்த வீட்டோட அந்த இது இப்போ அந்த ஒரு கிரகத்தோட தோஷம் என்ன, என்னெல்லாம் அது வந்து வியாதியை கொடுக்கும், ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரம் என்ன வியாதியெல்லாம் கொடுக்கும், அதை பேஸ் பண்ணி நம்ம இந்த மருத்துவ ஜோதிடத்தை இது பண்ணுவோம். ஸோ இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கிளாஸ். நீங்க வந்து கண்டிப்பா இது வாங்க இந்த கிளாஸுக்கு. அடுத்தது திதியோக கரண முறைப்படி திருமண பொருத்தம். திருமண பொருத்தத்தை எப்படி பார்க்கலாம்? இப்போ வந்து நமக்கு வந்து திருமண பொருத்தத்துல வந்து எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. வந்து திருமணம் செய்யும், அது வந்து சக்சஸ் ஆகல, அது வந்து ஒரு முறிவாகுது, கோர்ட் கேசஸ் எவ்வளோ நடக்குது, திருமணம் வந்து எத்தனை பேர் கேட்குறாங்க, மேடம் எனக்கு திருமணம் இன்னும் நடக்கல, என்ன நடக்கல, டிலே ஆகிட்டே போறது, வந்து இல்லை நான் திருமணம் ஆச்சு, இவ்வளோ பிரச்சனை இருக்கு, கருத்து வேறுபாடு இருக்கு, அதாவது கோர்ட்டு இது கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கோம் அப்படின்னு எல்லாம் கேட்குறீங்க இல்லையா? இவ்வளோ இருக்கு பிரச்சனைகள். ஸோ திருமண பொருத்தம் இந்த வகுப்புல வந்தீங்கன்னா இந்த இதெல்லாம் எனக்கு எப்படி திருமண பொருத்தம் பார்த்து வச்சா அந்த பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு லைஃப்லாம் வராது, ஸ்மூத்தாக ஒரு லைஃப் மேரேஜ் லைஃப் போகும். அதெல்லாம் வந்து நீங்க ஈஸியாக கற்றுக்கலாம். அடுத்தது திரியோக கரண முறைப்படி பணவசிய கலை, எப்படி வந்து நம்ம மணி அட்ராக்ட் பண்றது, வந்து நம்ம பணபலத்தை எப்படி பெருக்கிக்கலாம், பிரச்சனை இருக்கு, பண பிரச்சனை இருக்கு, அதை எப்படி போக்கிக்கலாம், தோஷ நிவர்த்தி பண்ணிட்டு, அந்த ஒரு வகுப்பு வந்து சூப்பரா இருக்கும், எக்ஸலண்ட் கிளாஸ். அடுத்தது ஆயுள் கணிதம், திரியோக கரண முறைப்படி ஆயுள் கணிதம் எப்படி பண்றது, இப்போ வந்து ஒரு ஆயுள் பாதிப்பு எப்போ வரும், எப்போ வந்து இந்த ஆயுள் பாதிப்பு இந்த தோஷ நிவர்த்தி இருந்தால் தோஷ நிவர்த்தி பரிகாரம் நம்ம எப்போ பண்ணால் நமக்கு வந்து இந்த தோஷம் வந்து நமக்கு சக்சஸ் ஆகலாம். அது கூட நம்ம வந்து இப்போ போன ஒரு இந்த சந்திரமௌலீஸ்வரர் முன்னாடி அந்த புரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கும்போது சனி பகவான் இருக்கும்போது கோச்சார ராகுவும் சனி பகவான் இருக்கும்போது இந்த பரிகாரம் வந்து நம்ம ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயம் சார்பில் நம்ம எல்லாரும் போய் பரிகாரம் பண்ணிட்டு வந்தோம். இதுல நிறைய அன்பர்களுக்கு வந்து பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைச்சிருக்கு, நிறைய பேருக்கு வந்து ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்கு. அது வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணி நமக்கு சொல்லியிருக்காங்க. அந்த ரிசல்ட் வந்து 100% ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ இந்த வகுப்புல வந்து இது பத்தி எல்லாம் வந்து ஐயா கிளியரா வந்து சொல்லி கொடுப்பாரு. ஆயுள் கணிதம், ஒருத்தர் எப்போ வந்து ஆயுள் பாதிப்பு வரும், அதை எப்படி சரி பண்ணலாம், இந்த மாதிரி வந்து அதோட ஒரு கிளாஸ். அடுத்ததா திதியோக கரணப்படி தசாபுக்தி. இப்போ உங்களுக்கு இந்த நடைமுறையில் இப்போ ஒரு தசாபுக்தி நடக்குது. ஸோ இதோட பலாபலன் என்ன, எப்படி நீங்க இதை வந்து சரி பண்ணிக்கலாம், அதோட தோஷ நிவர்த்தியை நீங்க எப்படி சரி பண்ணிக்கலாம், அது பத்தி ஒரு அந்த ஒரு டீட்டெயிலான கிளாஸ், ரொம்ப அற்புதமான கிளாஸ்.
அடுத்தது நியூமராலஜி, திதியோக கரண முறைப்படி நியூமராலஜி, உங்களோட அதிர்ஷ்ட எண்களை எப்படி பார்க்கலாம், நீங்க என்ன எண் உபயோகப்படுத்தினா உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை பெருக்கலாம், இந்த மாதிரி ஒரு வாகன எண் ஆகட்டும், மொபைல் நம்பர் ஆகட்டும், வீட்டு நம்பர் ஆகட்டும், எந்த நம்பரை நீங்க யூஸ் பண்ணா உங்களுக்கு வந்து அது வந்து லைஃப் லாங் சக்சஸை கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான கிளாஸ். அடுத்தது திதியோக கரண முறைப்படி உங்களோட சொந்த தொழில் நீங்க பண்ண முடியுமா உங்களால, இல்ல நீங்க வேலைக்கு தான் போகணுமா, அந்த மாதிரி அந்த தலைப்புலையும் வந்து கிளாஸஸ் வந்து அற்புதமான கிளாஸஸ் எல்லாம் வந்து இது இப்போ வந்து நான் சொன்னேன்னா இந்த தலைப்புகள் எல்லாம் வந்து ஒரு மாசத்துலயும் கிளாஸஸ் வந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ நம்ம ஜோதிட ரகசியங்கள் சேனல்கள் மூலமாக கூட நம்ம வந்து இந்த ஆட் வந்துட்டே இருக்கோம், அந்த அறிவிப்பு வந்து கண்டிப்பா கொடுத்துட்டே தான் இருப்போம். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப அதிமுக்கியமான கிளாஸ்கள். இது எல்லாமே வந்து சார்ஜஸ் வந்து ரொம்ப குறைவு தான், 1200 ருபீஸ். ஸோ வந்து இந்த இவ்வளோ அமௌண்ட்ல வந்து உங்களுக்கு இவ்வளோ விஷயம் வந்து எங்கேயுமே கிடைக்காது. இந்த வாய்ப்பை நீங்க வந்து கண்டிப்பா எல்லாரும் நீங்க பயன்படுத்திக்கோங்க. இதை நான் சும்மா இதுக்காக சொல்றதில்ல, நான் வந்து இந்த எல்லா கிளாஸும் நான் அட்டன் வந்து நான் வந்து என்னோட சொந்த அனுபவத்துல சொல்லுறேன். இந்த இவ்வளோ கிளாஸ் அட்டன் பண்ணாதான் நான் வந்து இன்னைக்கு இங்கே உட்காந்து பேசிட்டு இருக்கிறேன். இவ்வளோ வந்து எனக்கு அனுபவம் கொடுத்தது நம்ம என்னோட குருநாதர் திரு சௌபாக்கிய மணிவண்ணன் ஐயா தான். வந்து நான் இந்த எல்லா கிளாஸும் நான் அட்டன் பண்ணியிருக்கேன் ஐயாவோட. இதுல வந்து எனக்கு அவ்வளோ நாலேஜ் கிடைச்சிருக்கு. இது வந்து நானே வந்து இதுக்கு உங்களுக்கு சாட்சி. அது வந்து கண்டிப்பா வந்து எல்லாரும் வாங்க, கண்டிப்பா அட்டன் பண்ணுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு எல்லாம்.
ஓகே ஓகே
நேர்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் அப்படியே போர்ட்லேயே இருக்கு பாருங்க.
ஆமா.
9384422298, 8050011968. இந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. கேள்விகள் ஏதாச்சும் இருந்தாலும் நீங்க போஸ்ட் பண்ணுங்க.
ஓகே. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா சிம்ம வீடு. ஆக்சுவலாக சிம்ம